Hi friends, Saravanan real estate. நான் சரவணன் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா அழகிய பண்ணை வீட்டுடன் ஒரு ஏக்கர் எழுபத்தி மூணு சென்ட்டு விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ரெண்டு பெட்ரூமோட வீடுங்க. தனி கிணறு, தனி சர்வீஸு, ஒரு கமர்ஷியல் ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரு மூணு ரோடு ஜங்ஷன், பஞ்சாயத்து ரோடு ஜங்ஷன்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருக்குங்க. கிணத்துல பாருங்கள், தண்ணி மேலால் அள்ளி மோக்கிற அளவுக்கு தண்ணி இருக்குதுங்க. தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. இதில் போர்வெல் கிடையாதுங்க. இதில் பார்த்திங்கன்னா ஒரு வீடு இருக்குது. வீடு நம்ம வந்தால் குடியிருக்கிற மாதிரி நல்ல முறையிலேயே வீடு கட்டியிருக்கிறாங்க. லெட்டின் பாத்ரூம் அனைத்து வசதிகளோட வீடு இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா பெதப்பம்பட்டி டவுன் ஒட்டியே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமி, கார்னர் பூமியாக இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மேற்கும் தெற்கும் கார்னர் பூமியை இந்த பூமி ஒட்டி காயர் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குதுங்க. அந்த காயர் ஃபேக்ட்ரிக்கு அடுத்தது பூராமே லே அவுட்டுங்க. இந்த பூமி ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, பின்னாடி பார்த்திங்கன்னா ஃப்யூச்சரில் லே அவுட் பண்ணுறதுக்கும் கூட வாய்ப்பு இருக்குதுங்க. அந்தளவுக்கு நல்லா ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதுங்க பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஒரு ஏக்கர் எழுபத்தி மூணு சென்ட்டும் சேர்ந்து ஒரு கோடியே அஞ்சு லட்சம் ஃபைனலான விலை கேட்குறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க. அருமையான பூமிங்க. கிணறு சர்வீஸோட பூமி வந்து அதிகமாக சேலுக்கு வர்றது இல்லைங்க. இந்த ஒரு பூமி தான் சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோமுங்க. ஒரு அட்டகாசமான பூமிங்க. இந்த பூமியெல்லாம் மிஸ் பண்ணவே மிஸ் பண்ணாதீங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருங்க. பொள்ளாச்சியிலேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆயிருங்க. மிக மிக செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குது. பூமி பிடிச்சவங்க நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.